இப்பொழுது நாங்கள் இன்றைய நாளுக்கான பாமுக பொருட்சொல், அதற்கு முன்பு வாழ்வின் உண்மை பொறாமை எடுத்து வருகின்றார் கந்தசாமி சேகர் அவர்கள். பொறாமை என்ன செய்யுமாம்? அந்த நேரத்தில் வந்து சொல்லிக்கொள்ளலாம்.
பொறாமை. பொறாமை.
எந்த ஆமை வீட்டுக்குள்ளே பூந்தாலும் எந்த ஆமை பூரக்கூடாது, பொறாமை பூரக்கூடாது.
பொறாமை.
சரி, ஆக பொறாமை பற்றி பேசலாம். நல்ல ஒரு தலைப்பு வருகின்றது, பார்ப்போம். நன்றி, வணக்கம். அந்த நாளுக்கான பாம்பு பொருட்சொல்லுதோ வருகின்றது.
இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன், லண்டனில் இருந்து. எனது பொருட்சொல் 740வது. தாவு தாவு. குரங்குகள், அதாவது மந்திகள் மரங்களில் இருந்து ஒரு கொப்பில் இருந்து இன்னொரு கொப்புக்கு தாவி தாவி செல்லும். அதே போல இதில் அகராதி பதங்களாக குதிரை இளைப்பாறு இடத்தையும், நடை, வருத்தம், செலவு, பள்ளம், பகை இவற்றை கொண்டு வருகிறது இந்த தாவு. சென்ற வாரங்கள் நான் வருத்தத்தினாலும் வலியினாலும் கஷ்டப்பட்டு இருந்தேன். எந்த வருத்தமானாலும் அவரவர்களுக்கு வரும்போதுதான் அது அதனுடைய பாதிப்பு தெரியும். பள்ளமான இடத்தில் உயரமான இடங்களில் இருந்து பள்ளத்தை நோக்கி மழை வெள்ளங்கள் விரைவாக ஓடுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
வணக்கம் வாணி. சத்தம் சரியான குறைவா இருக்கு வாணி, இருக்கா பாருங்கோ.
ஒருவரும் பகை செய்வது இலகு, ஆனால்
அவர் சோம் இல்லையா?
ஆ
சத்தம்
அவர்களை நாம் வரும்போது
சரி சரி. அப்ப என்ன தெரியல வாணி.
வெள்ளமா தான் சொல்றா, கூந்து கேட்கணும்.
உறவாக மாறுவது தான் கடினமாக இருக்கும். பகை கொள்வது ஒரு நிமிடத்தில் பகை கொள்ளலாம், ஆனால் சந்தோஷமாக மாறுவது கஷ்டமாக இருக்கும்.
அந்த சத்தம் கொஞ்சம்.
இளைப்பார் இடங்களாக பழைய காலத்தில் மடங்கள் ஒவ்வொரு இடத்திலும் கட்டப்பட்டிருக்கும். வீதிகளில் செல்வோர் அந்த இளைப்பாறும் இடங்களில் தங்கி இருந்து இளைப்பாறி செல்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பல்லு வலி வரும்போது அதன் வலியை தாங்க முடியாது. அது வலிகளில் பல்லு வலி கூடுதலாக கடினமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு ரெண்டாம் மூணு அவர்களை இணைத்து பாமுகம் சொன்னது யாழ். இன்றைய பாமுக பொருட்சொல் செவ்வாய்க்கிழமைக்குரியது 3014வது ஆக்கமாகும். தாவு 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 தாவு. காட்டு பிரதேசங்களில் பார்த்தால் அதிகமாக குரங்குகள் தாவி தாவி குதிப்பதை பார்க்கலாம். மற்றது கங்காரும் தாவி தாவித்தான் நடந்து பாய்ந்து போகும். தாவு தாவு தாவு. விடுதலை புலிகள் தவளை பாய்ச்சலில் இராணுவத்தோடு சண்டை செய்து பல இராணுவத்தில் இறந்தார்கள். தவளை பாய்ச்சல் என்ற ஒரு பதம் இருக்கிறது. பாய்ச்சல் என்று. தயவு தாவு தாவு. தெருவீதிகளில் இறந்தோர்கள் ஞாபகமாக இளைப்பாறுதல் மண்டம் கட்டியிருப்பார்கள். இளைப்பாறுதல் மண்டம் என்று ஒரு பதம் இருக்கின்றது. தாவு தாவு. நெருப்பு பற்றி காட்டுத்தீ ஏற்பட்டு நெருப்பு தாவுபட்டு பலர் பாதிக்கப்பட்டார்கள். தாவு இருந்தது இந்த அனல் பறக்கிறது நெருப்புன்ற தாவு என்று. தாவு தாவு. வயோதிப காலத்தில் வயோதிபர்கள் ஒதுக்கிடம் தேடி அலைவார்கள். ஒதுக்கிடம் என்ற ஒரு பதம் இருக்கின்றது. தாவு தாவு. குருவிகள் கூடு கட்டி மரங்களில் உறைவிடம் தேடி முட்டையிடுவார்கள். உறைவிடம் என்ற ஒரு பதம் இருக்கின்றது. தாவு தாவு. மழை வெயில் காலங்களில் விலங்குகள் ஒதுக்கிடம் தேடி படுப்பார்கள், ஒதுங்கி போயிருப்பார்கள் என. அகராதி சொற்கள் வலிமை, கேடு, வலி, எதிர்ப்பு, பகை, குதிரை நடை. நன்றி, வணக்கம் கலைவாணி.
நன்றி, வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம் கலைவாணி மோகனுக்கு, nadamohan அவர்களுக்கு இணைத்து பாமுகம் வந்து யார்.
வாருங்கள் நேவிஸ் தாவு தாவு தாருங்கள்.
ஆமா. இனிய காலை உற்சாக வணக்கம் திருமதி வாணிமோகன் அவர்களே, பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம்.
வணக்கம்,
பாமுக பொறிச்சொல் என்று தாவு தாவு என்னுடைய பொறிச்சொல் இன்று 900 ஆகிறது. தாவு தாவி தாவி விட்டேன், 900க்கு தாவி வந்திருக்கிறேன். இப்போதுதான்
வாழ்த்துக்கள்.
தாவி தாவி வந்திருக்கிறேன். உறைவிடம், கேடு, குற்றம், செல்லுதல், பகை, வருத்தம், தாண்டுதல், பொறித்தல், பரவுதல் என்ற பல சொற்களை கொண்டு இந்த தாவு வருகிறது. நான் நாளாந்தம் நாங்கள் நடைமுறைப்படுத்துகின்ற தாவை சொல்லி வருகின்றேன். கையை நீட்டி பாய்ந்து வந்த குழந்தையை தாவி பிடித்து அணைத்துக் கொண்டேன். சிலர் குழந்தைகள் நம்மை கண்டால் பாய்ந்து கையை நீட்டிக்கொண்டு வருங்கள், நாங்கள் எங்களை தாவி பிடிச்சு அணைத்துக் கொள்வோம். அது மாதிரி தான் பாவியான எங்களையும் இறைவன் தாவி அணைத்துக் கொள்கின்றார். தாவி தாவி வந்து எங்களை அணைத்துக் கொள்கின்றார் இறைவன். அப்படி ஒரு பாடலும் இருக்கிறது எங்களுடைய பாடலில். அதுக்காக மரத்தில் உள்ள குரங்குகள் கிளைக்கு கிளை தாவி பாய்ந்து செல்வதை பார்த்திருக்கின்றோம். நாங்கள் மடுக்கோவிலுக்கு செல்வோம் வாணி. அப்புறம் இந்த முருங்கன் மடு ரோட்டை தாண்டினா குரங்குகள் அதிகமாக இருந்தது அந்த காலத்துல.
ம். ஆமாம். ம் ம்.
அந்த இப்ப எல்லாம் குறைவுதான். ஆனா இப்ப குரங்குகள் கூட வந்திருக்குது. ஆனா அந்த ரோட்டுக்கு இப்ப வந்திருக்குது.
இல்லை, கூட கிடக்குது இப்போ.
ஆனா ரோட்ல நிறைய மரங்கள் இருந்தது.
ஆ.
அந்த மரங்கள் எல்லாம் தாவி தாவி பாயும். பார்க்கவே ஒரு இதா எப்படி எவ்வளவு தூரத்துக்கு பாஞ்சு பாஞ்சு தாவி தாவி போகும், குட்டியை ஏந்திக்கொண்டு போகும்போதே பார்த்திருக்கிறோம் வாணி நாங்கள். மற்றது நோய் பரவுதல் என்ற ஒரு இது வந்திருக்கிறது. நோய் பரவுதலினால் பல லட்சம் உயிர்களை பலியாகி போயின. அந்த கொரோனா காலங்களில நோய் பரவலால் பல லட்சம் பேர்கள் பலியாகினார்கள். மற்ற காலநிலை மாற்றங்களால் தற்போது வெப்பதட்டம் பரவி கொண்டிருக்கிறது. வெப்பம் பரவுவது, குளிரும் பரவலாக இருக்கிறது, வெப்பமும் பரவலாக பல இடங்களிலும் காணப்படுகின்றது.
மற்றது ஆங்காங்கே மாறும். விளையாட்டுகளில் நீள உயரம் தாண்டுதல் உண்டு. தாண்டுதல் என்ற சொல்லும் இருக்கிறது. தாண்டுறது, நீளத்தை உயரம் தாண்டுவார்கள். இந்த
தாண்டிதான்.
கம்பை படுக்கை நிலையில வச்சுட்டு உயரம் தாண்டுவார்கள், நீளம் தாண்டுவார்கள், பாய்வார்கள். மற்றது பள்ளம் என்ற ஒரு சொல் வருகிறது. தாவு தாவு பள்ளம், சாலைகளில் உள்ள தாவுகளால், பள்ளங்களால் அது செல்லுகின்றது வாகனம், தாவுகின்ற வாகனங்கள் குலுங்கி குலுங்கி செல்வதால் அதில் செல்பவர்களுக்கு உடல் வருத்தம், வருத்தம் என்று செல்வார்கள், உடல் வருத்தம் ஏற்படுகின்றது.
ம்.
பகையும் தாவுதென்று வருகிறது, குற்றமும் தாவுதென்று வருகிறது. இப்படி பல சொற்கள் வருகிறது வாணி. நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி, வணக்கம். தொடர்ந்து நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணி.
வாங்க.
ஆம், எனக்கு பேச்சு வழக்கில் ஒரு தாவுதல் தான் அதிகமாக ஒன்றை விட்டு ஒன்றை போவதை தாவு என்று சொல்வார்கள். மற்றது குரங்குகள் மரத்துக்கு மரம் தாவு தாவி கொண்டு போவோம்.
தாவுறது. ம்.
மற்றது தாவு என்ன, எனக்கு சவுண்ட் குறைவா வர்றதால மற்ற அகராதி சொற்கள் விளங்கவில்லை வாணி. இது அந்த தாவும் தான் வந்தது.
என்ன சவுண்டு குறைஞ்சு வந்ததால அகராதி சொற்கள் மட்டும் வரல, மற்ற வந்துட்டா?
ஏதாவது
இல்லை, அகராதி சொற்கள் எனக்கு கேட்கவில்லை என்று சொன்னேன்.
ஏன் சவுண்டு குறைய வருது?
எந்த டெலிபோன்ல ஏதோ போட
அப்படி இருக்காது. உங்களோட என்ன மாதிரி?
அதான் கூட்டி ஃபுல்லா கூட்டித்தான் விட்டுருக்கிறேன், ஏதோ குறைவா வருகிறது.
உங்களோட சரியா இருக்கா?
திருப்பி இருக்கா பார்க்கிறேன்.
சரியா, நன்றி.
நன்றி வாணி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். தாவு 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 இப்படித்தான் இது செய்ய மட்டும்தான் வரும், செயல் மட்டும் என்ன?
சரி, செயல்பாடு.
என்ன வாணி?
பள்ளம் என்று வருகிறது. பள்ளம் வந்து அகராதி சொல்லில்
பள்ளம்.
பள்ளம் என்று இருக்குது அகராதி சொல்லில. மற்றது வேற சொல்றோம், உங்களுக்கு விளங்கையிலையா சொல்றோம்.
தாவு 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 தாவு.
இல்ல இல்ல, கேட்கல, விளங்கல என்று சொல்லிட்டு கேட்பது குறைவா இருக்கிறது.
இருக்குது. பரவுதல்,
என்னுடைய காது புள்ளியோ அல்லது என்னது இருக்கு?
பரவுதல், தாவு, பரவுதல், தாவுதல்னு சொல்லுவார்கள். தாவு, ஒன்றை விட்டு ஒன்று தாவுறது, பரவு.
மரம் ஒரு குரங்க தாவி தாவி தெரியும் மட்டும் மனுஷன் மரத்தையும் சொல்றது தானே.
ஓ ஓ இல்ல, மக்களையும் சொல்றதானே வாணி.
மக்களை அங்கே தாவி இங்கே தாவி தெரியுது இதுன்னு சொல்லுவார்கள். அப்போ அது இது வந்துடும் ஆகிறனை.
ஆ ஆ
அது இது அது குரங்கு மாதிரி தாவுது
அது இது அங்கே இவங்க தாவி தாவி தெரியுது அப்படின்ட்டு.
மரத்துக்கு மரம், மரத்துக்கு.
ஓ, எல்லா இடமும் போய் போய் இருக்கிறதே அப்படி சொல்றது. ஒன்றை விட்டு ஒன்றா தாவி கொண்டிருக்கணும் மக்கள்.
ம்.
நன்றி வாணி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி நேவிஸ்.
நன்றி. தாவு தாவு. சரி, ஏனையவர்கள் எழும்பியவர்கள் ஒரு முறை குட் மார்னிங், வணக்கம், நமஸ்தே, போன்சூர், மன்சூர் இப்படியெல்லாம் சொல்லிக்கொள்ளலாம்.
வணக்கம், குட் மார்னிங், போன்ஷு, நமஸ்தே, நமஸ்காரம், வந்தனம்.
Good morning.
நிறைய இருக்கு.
குட்டன் மோர்கன் எல்லாம் சொல்லி செல்லலாம். ஒரு முறை எழும்பியவர்கள் மட்டும்.
போன்சூர்னி இத்தாலி, போன்சூர்னி,
ஓசூர் ஓசூர்.
போன்சூர்னி இத்தாலி,
ஆ, இத்தாலி, ஓகே.
போன்சூர்னி, போன்சூர், போன்சூர் தான் பிரெஞ்சு, பிரான்ஸ்.
ஆ போர்ச்சுகல்ல என்ன சொல்லுவார்களோ?
அது தெரியலையே.
இல்லை, ஒருவர் நிற்கிறார், அவர்கிட்ட அங்கே போர்ச்சுகல்ல வணக்கம் அப்படி சொல்கிறேன்னு சொல்லுங்க.
இல்ல, நெதர்லாந்துல என்ன சொல்றது? அது டென்மார்க், நெதர்லாந்துல. ஆ?
ஜெயமலர் அவர்கள் வணக்கம். இன்னொரு சத்தம் வருது உங்களோட வீட்டை.
நெதர்லாந்துல குய்மோர்கன்.
மோகன்,
மோர்கன்.
குட் மோகனா?
Morgan
மோகன் மோகன்
மோர்கன் மோர்கன், குட் மோர்கன்.
தனியா மோகனா?
மோர்கன் மோர்கன் மோர்கன்
மோகனா மோர்கன் சரி சரி,
நாங்க கொஞ்சம் உச்சரிப்பு வித்தியாசம், ஜெர்மன்காரர்ட்ட வித்தியாசம்.
மோர்கன் தான் சரி. என்ன மோர்கன்?
அந்த ஒரே சொற்கள் தான், ஆனா வித்தியாசம் கொஞ்சம். நாங்கள் மோர்கன் தான் சொல்லுவோம்.
மோகன்
இங்கேயும் சொல்லிக்கலாம் மோர்கன் நாங்கள் மோர்கன்.
குய்மோர்கன்.
மோர்கன்.
மோகன்.
ஓகே, ஜெயமலர் எங்கே போயிட்டு வந்தேன்? டாக்டர்கிட்ட போயிட்டு வந்தால் தானே போட்டு இருக்கிற இல்லை. இப்போ அங்கே போயிட்டு வந்தீங்க?
அது
பொட்டை காணோம்.
உண்மையா அங்கதான் போய் வந்தேன் நான் காலையில.
ரோஜா பூ போல, ரோஜா பூ.
ஏன் அவர்கிட்ட வச்சுட்டு போனா என்ன கேட்பாரா?
இல்ல இல்ல, அதுக்கு ரெண்டு தான் விடிய ஒழும்பி உடனே வலிக்கிட்டு 8:40க்கு அப்பாயின்மெண்ட். அப்ப டக்குன்னு வலிக்கிட்டு ஓடிட்டேன். அப்ப இதை கவனி
ஒன்ட்ட ஒட்ட வேண்டியது தானே. வச்சுட்டு வாங்க.
கிடந்தது காலையில்.
செல்வி அக்கா வணக்கம். குட் மோர்கன், குட் மோர்கன்.
மோகன் மோகன் மோர்கன்.
குட்டன் டாக்கன்னு சொல்லலாம்.
Goedemorgen, goedemorgen.
பொன்பாமணி பிறண்டா குட்டன் டாக்கன்னு சொல்லலாம்.
குட்டுண்டாக் மத்தியானம் எல்லாம் வரும்.
Bonjour.
இல்ல,
ஆ,
காலமே முடிஞ்சா சொல்ல, பொதுவா சொல்லலாம் மணி குட்டன் டாக்கன்.
அப்படின்னு சொல்கிறதா? ஓகே,
ஆமா.
இருந்தாங்கன்னா அந்த சின்ன பிள்ளை ஏமல்லைங்கிறது தம்பிர பிள்ளை
நல்ல நாள் அமையட்டும் அப்படியாண்டு. ஓகே,
கொடுத்துட்டாங்க.
வணக்கம்.
காலை வணக்கம்.
வணக்கம் வணக்கம். Bonjour.
முஞ்சூர்
நீங்க
கொஞ்சம்
மஞ்சூர்
நாங்க உங்களோட
Bonjour. Buongiorno.
மஞ்சூர்னு.
Buongiorno, buongiorno சொல்வினம்.
ம்,
பொல்சூர்னா
நிறைய மரங்கள்ல இலை கொட்டி இருக்குது செல்வி வீட்டை.
ஆமாம் ஆமாம்.
இலவச காலம் வாய்ப்ப
நான் இருந்த மரம் அது பட்டு போய் வர்ற வீட்டை கொட்டி அங்கே பூத்து கிடக்குது.
எல்லாரும் இயற்கை கூட
இது எங்கட வீட்டுக்கு முன்னுக்கு நேற்று எடுத்த படம் தான், முந்தின நாள் எடுத்த படம்.
ஆ,
பூக்கள் மிக அழகு.
ரோசஸ்
வாணி வாணி ஆய் பவான்.
ஆமாம்
ரோசஸா? ஆய் புவன்
ஐபோவான், சிங்கள
ஆமாம், குட் மார்னிங்.
ஆய் ஆய் புவன் ஆய்
ஆய் புவான்.
ஐபோவான், ஐபோவான், அது சிங்களத்துல.
புவன்
ஆய் புவான்.
ஆய் புவன்.
ஆ.
என்ன பேப்பர் உறைஞ்சே வச்சு ஒரு விளையாடுறார்.
அங்கால என்ன பூசணிக்காயா? அது என்ன வந்து என்ன தோடம்பழம்.
தோடம்பழம்.
Orange orange orange.
mister Raghavan பேப்பரும் ஒரேஞ்சும் என்னதுன்னு சொல்லுங்களேன்.
இல்ல.
பிராண்டு
என்ன பாணி, அந்த அந்த ரேகலை பொறிச்சொல்லு போய்கொண்டு இருந்தது.
பாருங்க, இவர் முடிக்கட்டும். சொல்லுங்க ராதிகா,
இல்ல, என்ன ஜெயமல்ரக்கா வந்து குடமோரகன் வகுய மோரகன் தானே சொல்றது டச்சுல. சாரி, ஓ டச்சுல.
குயிமோர்கன் தான்.
ஓகே.
குய்மோகன்
அப்ப who heart head சொன்னால்
குயிமோர்கன். அது கூகாட்டிட்டுண்டா எப்படி சுகம், கூகாட்டிட்டுன்னு சொல்றது எப்படி சுகமா இருக்கிறீங்களான்னு கேக்குறது.
எப்படி சும்மா கூ ஹாட் ஹெட்
விகேட்ஸ் சொல்றேன் நாங்கள். விகேட்ஸ் என்னன்னு நீங்க உங்களுக்கு எப்படி சொல்லுவோம்?
எப்படி இருக்கிறீங்க?
கொமசவா
ஹோமசபா
ஓகே
ஆவா.
எப்படி இருக்கிறீங்க?
ஓகே. எல்லாரும்
How are you? How are you?
How are you?
I am fine.
கொமத்தலைவு.
I am fine.
ஹொந்தாய் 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 என்று
I am fine.
வந்தாய் வந்தாய்.
நம்ம மக்கத்த அது சொந்தான்னு நல்லவன் நம்ம மக்கள்
அது நம்ம மொக்கத்தை என்ன பெயர் இல்லோ?
பெயர் என்ன? பெயர் என்னதான் நம்ம மக்கள்
அதுதான் பேரை தான்.
என்ன பெயர் எல்லாம் வரும் நம்ம மொக்கத்தை.
பெயர் நம்ம மக்கத
அது இதுதான் ஆயுர்வேதம்.
நே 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 சுவாமண்டா கொந்தாயண்டா நல்லா.
கொந்தாயண்டா நல்லா, கொந்தாயண்டா நல்லா, கொந்தாயண்டா நல்லா.
நீங்கள் சிங்களத்துல வாஸ் பண்ணினீங்கள், நாங்கள் சிங்களமே படிக்காமல் நாங்கள் சொல்றோம்.
வந்தது வந்தது வந்தது.
பாத்தீங்களே வாணி?
சரி, இப்போ இந்த ஒரேஞ்சுக்கு ஒரு கதை சொல்ல இருக்கிறார் போல, கொஞ்சம் பொறுங்களேன். சொல்லுங்க ராதிகா. இந்த ஒரேஞ்சுக்கு பேப்பரை வச்சார், ஒரேஞ்சை வச்சார், சத்தத்தை காணோம்.
சைடு
மன்னிப்போட சமைச்சு கொண்டு நிக்கிறேன். அப்ப வந்து முகத்தை காட்டுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்குது.
பரவாயில்ல.
அதோட மறைச்சு வச்சிருக்கிறோம்.
முகங்கழுவாத மூஞ்சி. அப்ப பின்பக்கமா காட்டுறேன் ஒரு ஒரேஞ்ச வச்சு, அதுதான் வேற ஒன்று.
அட கடவுள்.
ஆஹ்
அப்ப இப்ப ஒரேந்த அளவுக்கு பின்பக்கம் வந்துட்டுதோ?
முகத்தை மறைச்சிருக்கிறாளாம்.
அது நீங்க எப்படி எடுத்துக்கொள்றீங்களோ உங்களோட விருப்பம்.
நாங்கள் எப்பவும் டபுள் மீனிங்கா தானே கதைக்கிறது.
சரி சரி, இப்போ வாங்கோ.
நான் வந்து வீடியோவை
என்னத்துக்குண்ட பொருச்சொல் என்னது?
தாவுவோ தாவுவோன்னு வந்தீங்க.
மனது போனேன். தாவு தாவு. பார்த்துக்கலாம், இங்கே இருந்துட்டு அங்கே தாவிட்டீங்க இப்போ. சொல்லுங்க, தாவு தாவு.
அதுதான் குரங்கு மாதிரி எல்லா இடமும் தாவாம ஒரு இடத்துல இருக்கணும் தாவு, அந்த தாவு தான் வந்துச்சு, வேற ஒன்றும் எனக்கு தெரியல.
ஆகுது ஆகுது ஆகுது.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி, வணக்கம்.
கேட்டுக்கொண்டு இருக்கிறேன் வாணி.
தாவு தாவு. பெருசாக இல்லை தானே, என்ன
நீங்க கேட்டு கண்டுக்கிறதுக்கு, நீங்க காதால கேட்டு கண்டுக்கிறது எங்களை வாயிலால நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
எப்படி என்ன பிரச்சனை இல்லை.
அதுதான் என்ன?
ஒருத்தர் கண்ணால் கதை சொல்லிக்கொண்டே கேட்பார், இன்னொருத்தர் வாய் அசை போட்டுக்கொண்டு கேட்பார், இன்னொருத்தர் சமைச்சு கொண்டு கேட்பார், இன்னொருத்தர் ஃபோன் காய்ச்சி காய்ச்சி கொஞ்சம் பொறு, ஏதோ உண்டு என்ற பேர் அடிபடுகுது, கொஞ்சம் பொறுன்ட்டு அந்த நேரத்தில் நிப்பாட்டுவாங்க.
என்ன சொன்னீங்க வாணிமோகன்? என்ன சொன்னீங்க வாணிமோகன்?
இல்லை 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 இல்லை, ஃபோன் காய்ச்சி கொண்டு இருப்பார் எல்லாரோடையும். இதை கொஞ்சம் மெதுவாக போட்டுட்டு இந்த செல்வி என்ற ஒரு பேர் அடிக்குது, கொஞ்சம் போகிறா என்ன எந்த பேர் அப்படின்ட்டு அந்த நேரம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி பாடும். இப்படி எல்லா விளையாட்டுகள் நடக்கும்.
கடிக்குது.
யூகிக்கிறீங்களா வாணி? நல்ல அனுபவமா?
டங் சிரிப்பு அதுதான்.
இல்லை இல்லை, நடக்கிறது சொல்கிறேன் நான்.
அதான்.
சரி சரி.
ஊர்லகத்தில் நடக்குது இப்படி எல்லாம் சொல்ல வரேன்.
ம் ம் ம்
நல்லது சொன்னால் காதுக்குள்ளே போகாது, சரியா?
ம்.
ம்.
அப்போ ஏதாவது ஒன்று சொல்லிட்டா, உன்னை பற்றி ஏதோ சொன்னவ தெரியுமே எனக்கு, அவர் கேட்க மாட்டார்.
ம்.
இவர் அரை உரை காதோட வாங்குறது கதையை வாங்கிட்டு
ஓ, அப்படி நடந்துதானே சில இடங்கள்ல பிரச்சனை.
வாங்கிட்டு வீட்டுக்கு வீடு தாவி திரிகிறது,
அதுதான்.
ம்.
வீட்டுக்கு வீடு கதை சொல்லி தாவி திரிகிறது. சரி,
சொல்லாததே சொல்றன்றது, பிறகு வந்து மோத சண்டை பிடிக்கிறது, முரண்படுறது.
அது கேட்கறது இல்லை, இன்னொருத்தர் சொல்கிறது.
அதான்.
உண்ட பிள்ளைய பற்றி இப்போ அந்த பிள்ளைய பற்றி இன்றைக்கெல்லாம் புழுவுனா அது காதுக்குள்ளே போகாது, அம்மாக்கும் போகாது, கேட்குறவருக்கும் போகாது.
அதான் அதான்.
பிறகு ஏதாவது ஒன்று சொல்லிட்டா, என்ற பிள்ளைய பற்றி நீங்கள் சொன்னா மாட்டேன், ஒன்று விட்டு அக்கா சொன்னவ, ஒன்று விட்டு அக்கா அண்டைக்கு தான் கேட்டிருப்பா.
நான் சொல்லி
அதுக்கு முதல்ல நல்லா சொல்லக்குள்ள கேட்க மாட்டா, ஒன்று விட்டக்கா பிறகு கேட்க மாட்டா.
ம்.
அவர் கேட்குறத ஒன்று விட்டாக்கா ரெண்டு விட்டாக்கான்னு சொல்கிறது.
அது அக்கா சொல்ல மாட்டா, ஒண்ட விட்ட.
உண்டை விட்டா
அவ ஒண்ட விட்ட.
அப்படியெல்லாம் மனிதர்கள் ஊர்ல இதுல உலாவுகின்றார்கள் சொல்ல வாரன்னு தமிழ் இருக்கா?
ஆ.
ஜெயமலர் அவர்கள் சொல்லுங்க.
ஆமா, இல்ல இல்ல, நிச்சயமா நடந்தது எனக்கு தெரியும் வாணி, நிறைய. ம் ம்.
தாவு தாவு.
அப்படி.
தாவுக்கு கணக்க சொற்கள் இருக்குது. பாயிறது மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். பாயிறது, கடக்கிறது, அது தாவுறது. மற்றது செலவுக்கும் தாவண்டு இருக்குது. குதிரை நடைக்கு இருக்குது.
ஆ ஆ
மற்ற
ஆமா.
நடக்கிறேன்.
இருக்குது. கேடு, வலிமை, பற்றுக்கோடு, துறைமுகம், உறைவிடம், பள்ளம் எல்லாத்துக்கும் இருக்கு தாவம்.
இதெல்லாம் அகராதி சொற்கள். அப்போ தாவுன்றது நாங்கள் ஒன்றை தான் சொல்கிறோம், என்ன உண்மையிலே ஒரு
அது பள்ளம்ன்றது
ம்.
செயற்பாடை மட்டும் சொல்கிறோம்னு நினைக்கிறேன். தாவி தெரிகிறது தாவு.
பாயிறதுதான், தாவுறதுதான், பாயிறது.
தாவுறன்னு சொல்ல ஒரு ஆர்வமாக அந்த தாவுறது அந்த ஆர்வமாக போய் அந்த அப்படி நடக்கிறது தான் தாவுறன்னு சொல்றாங்க. எனக்கு உள்ள தாவம்னா இங்கால தாவுறோம், அங்கால இருந்து இங்கால தாவி வந்துட்டேன்.
ம் ம் ம்.
அதே மாதிரி வினைச்சொல்லும் கணக்கு இருக்கு அதுக்கு.
நெருப்பு தாவிட்டுன்னு சொல்லுவீங்க சில நேரம்.
தாவுதலுக்கு.
நெருப்பு தாவிட்டுன்னு சொல்றவ.
நெருப்பு அது பரவுதல சொல்றது, நெருப்பு தாவி தாவிட்டுன்னு சொல்லுவாங்க. நெருப்பு தாவி
என்னண்டு தாவிட்டண்டா?
ஓ, நெருப்பு தாவி அனல் வந்து தன்றவாணி அனல், அந்த
சொல்லுவாரு. நெருப்பு தாவி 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 அந்த அது
ஆ
அனல் வந்து அது அனல் தான்.
பரவுதலுக்கு தான், பரவுதலுக்கு அந்த தாவின்னு சொல்லி சொல்லுவார்கள். நெருப்பு தாவி அங்கால பத்தி பத்து பக்கத்து வீடு தாவிட்டுன்னு சொல்லுவார்கள்.
ஓகே. ஆ.
ம்.
தாவிட்டுன்னு சொல்லி.
இப்போ அந்த நீங்கள் பேச்சு வழக்கில் இருக்க தெரியல, இந்த வயல் குத்தகைக்கு விடுவீங்க தானே?
ஓ,
அப்போ அந்த குத்தகைக்கு வாங்கியவர்கள் வயலை செய்துட்டு அந்த முதல் நெல்லெல்லாம் எடுத்து நிறைய அதுக்குள்ள நெல் நான் நினைக்கிறேன் பழங்கள் ஏதோ கொஞ்சம் வருஷத்துக்கு முதல் கதை இது இப்போ இருக்குன்னு தெரியா. அப்போ அதை அந்த வயல் கொடுத்தவருக்கு நிறைய சாமான்கள், அரிசி, நெல், நிறைய பழங்கள் அது இதெல்லாம் வச்சு அந்த சந்தோஷத்துக்கு கொண்டு கொடுக்குறது.
கொடுக்குறவை.
நல்லா விளைஞ்சிருக்குது உங்களோட கைராசி அப்படி இப்படிலாம் இருக்குது தானே. அதை ஹாஃப்ன்னு சொல்கிறவங்க காஃப் கொண்டு வராங்கண்டு. ஓ காவ் என்ன உஃபன், அது இங்கிலீஷ் சொல்லோ என்ன சொல்ல எனக்கு தெரியா.
காசு
காஃபண்டா அரவாசி என்றது அர்த்தம்.
இல்லை இல்லை, அரைவாசியும் வராது. அப்போ காஃப் கொண்டு வரோம்னு சொல்லுவார்கள்.
ஆ.
அது ஆனால் காவு இல்லை, காஃப் அப்படின்ட்டு.
ஆமா ஆமா.
ஹாஃப் ஹாஃப்
அது இப்போ இருக்கா, அது என்னன்றதை கொஞ்சம் அறியத்தான் வேணும்.
கேள்விப்படலையே.
எனக்கு திடீரென்று கொஞ்சம் காலமாக வந்தது அது. இந்த வயல் என்று சொல்லிக்கல முதல் அப்படி கன வருஷத்துக்கு முதல் அப்படி அந்த அந்த வார்த்தை சொல்லி கொண்டு கொடுக்குறது.
இப்ப வயல் இதுல வந்து நான் அந்த நெல்லு எல்லாம் விளைஞ்சு இருக்குதா இந்த நேரம்?
இப்போ
இப்ப
இப்ப சீசன்.
இது இந்த சீசன் இல்லை தானே, இது இப்போ இனி டிசம்பருக்கா இருக்குமா?
ஆ, தெரியாது, அதான் கேட்கிறேன்.
அடுத்தது டிசம்பர் தரும் நினைக்கிறேன்.
இல்ல, அறுவடை முடிஞ்சது. தையில மார்கழி தையில அறுவடை முடிஞ்சிடும்.
ஓ தையில் முடிஞ்சு அடுத்த போகும் நான் நினைக்கிறேன் அக்டோபர் நவம்பர் போட்டு ஜனவரி பிப்ரவரி எடுப்பாரு
தை மாசியில அறுவடை. ம்.
போகம் செய்வார்கள், சிறு போகம் பெரும் போகம் எல்லாம் செய்வார்கள் அல்லவா?
ஆ.
மூன்று போகம் நினைக்கிறேன்னா
ஓ,
மூன்று போகம் இருக்குது.
போகம் செய்வார்கள். அப்ப
ம்.
இடப்போகம் பெரும்போகம் சிறுபோகம் ஏதோ ஒன்று சொல்லி.
சிறு போகம் பெரும்போகம்.
பாலோகம்
இந்த அப்புறம் போய் பார்க்க வேணுமான்.
ஓ கட்டாயம். இந்த வருஷம் நீங்கள் ஓட்டமாக படிக்க போகிறீங்க, வயல்களுக்குள்ளே விளையாடுறீங்க, வாரீங்க.
ஆமா,
ஆ ஏன் யாழ்ப்பாணத்தில் இல்லையா வயல்? இப்போ தேடி பிடிங்கோ.
ஏன் இல்ல, நான்
தெரியல வயல் இருக்கிறது.
எங்களுக்கு இருக்கு மானிப்பாயில.
யாழ்ப்பாணத்துக்கு நிறைய இருக்கு.
பலாலி பக்கத்துல இருக்கு முன்ன என்ன?
எல்லாத்துக்கும்
மானிப்பாயில இருக்கு எங்களோட இடத்துல.
வாணி
வயல்
ஆ,
பெனவாலி எல்லா இடம் இருக்கு.
இப்ப வயலில் வெட்டியாச்சு.
சாவச்சேரி எல்லாமே இருக்கு. மறவன் புலவு வயல் தான்.
ஆ ஆ வாங்க வாங்க.
வணக்கம்.
பொன்சூர் மஞ்சூர் வணக்கம். லோஜினிக்கு. ஆ
நானும் தாவி தாவி வந்தடா.
இந்த பக்கம் நேற்று ஆளே வெட்டியும் பார்க்கல வேலைக்குள்ள
எட்டியும் பார்க்கல வாணிகா, தெரியும் தானே.
இல்லை.
வீட்டுக்கு ஆக்கள் இருந்தா இங்க
ஏ தெரியும் தானே, நேரிட்டு கேட்டால் என்ன நீங்கள் சொல்கிற கேமரா போட்டு வேலை செய்கிற மாதிரி தெரியும் தானே என்று கேட்பாங்க. ஐயா எனக்கு தெரியாப்பா.
என்னோட
நேற்று பள்ளிக்கூடம் இல்ல வாணிகா, தாப்பனுக்கு வேலை இல்ல.
ஆ
அப்ப நின்றா பேருந்து என்ன மிச்சம்.
என் பள்ளிக்கூடம் நேற்று பள்ளிக்கூடம் இல்லையா?
தம்பியும் இல்ல, நேற்று
ஆ நேற்று இல்லையா?
வாணியக்கா வாணியக்கா வாணியக்கா, மன்னிப்போட லோஜினிட்ட ஒரே ஒரு கேள்வி, கோபிக்காதீங்க என்னில.
பள்ளிக்கூடம் இல்ல. ம்
உங்களோட ஃபேஸ்புக்ல நீங்க ஏன் FATVல போற நிகழ்ச்சியை ஒரு கப் ஷேர் பண்ணலாமே என்று மன்னிப்போட கேட்டுக்கொள்கிறேன்.
ம்.
நன்றி வாணியக்கா.
அதெல்லாம் நான் ஊர் பட்டுருவாங்க கொஞ்சம் பேருக்கு ஷேர் பண்ண.
ஆ, ஷேர் பண்ண
அதுதானே.
ஆ
ஷேர் பண்றதுல ஒன்றும் இல்ல. அப்பப்ப என்ன ஷேர் பண்ணுவேன். அது 24 மணித்தியாலமே இவற்ற போன்லயும் இதே பேஸ்புக் தான் ஒண்ணுல நடக்கும். அப்ப நான் பார்த்தேன், நான் பாக்குறேன்னா உண்மையில பாக்குறேன்னா எப்ப பாப்பேன், சாமத்துல மஞ்சாமத்துல பாப்பேன்.
நீங்கள் பார்க்குற 4 பேருக்கு ஷேர் பண்ணால் 4 பேர் பாப்பின மட்டும் தான் அவர் சொல்கிறார்.
அதான் சில சில நேரத்துல விஷயங்கள் ஷேர் பண்றான் மாணிக்க, ஏதாவது முக்கியம் இதுகள் நடந்ததுன்னா ஷேர் பண்ணுவேன். மற்றபடி கூடுதலா ஷேர் பண்றதில்ல. பரவாயில்ல, ஷேர் பண்றதுல எனக்கு ஒன்றும் வேற இதன்றதில்ல. நான் ஷேர் பண்ணி விடுறேன், பிரச்சனை இல்லை.
சரி, உங்களை இல்லை எல்லாரும் தான் கேட்குறாரு அவர்.
பண்ணக்கூடாது பண்றதுன்னு இல்ல, பாப்பேன். அன்றைக்கெல்லாம் அந்த இது பார்த்தேன் நான். நீங்க பார்க்க சொன்னாலும் இதை பார்த்தேன் நான். அந்த இதுகள் ஆக்கள் கதைக்கிறத பற்றி கதைச்சது அப்படியே பார்ப்பேன். கேட்டுக்கொண்டு அப்படியே போட்டுட்டு இருக்கிற கதை வச்சியா பண்றதுல பண்ணி விடுவேன், பிரச்சனை இல்லை, மன்னிப்போட.
சரியா, நன்றி.
நன்றி.
இந்த மன்னிப்போட அண்டைக்கு வந்தது உங்களோட பேர் மடிபட்டது. நீங்கள் கேட்டீங்களா ரிப்பீட்?
ம்.
இல்லை
ஓ கேட்டுறான் கேட்டுறான் கேட்டுறான். கன விஷயத்துக்கு என்ன எல்லாரும் சொல்லிடணும் லோஜினி லோஜினி என்று. ஆனா ஒரு சில விஷயங்கள்லாம்
இல்லை, அண்டைக்கு உங்களோட ஒரு தரம் தான் அடிபட்டான்னு நினைக்கிறேன்.
இல்ல 2-3 பேர் சொன்னவன் லோஜினி என்று கேட்டு நான். சில அதான் நான் இல்லாத கதைகளுக்கு தான் அந்த ஒவ்வொரு சில வசனங்கள் வரைக்குள்ள லோஜினியா இருக்கலாம் என்று ஊகிச்சேன், கேட்டேன்.
இல்லை, ஒன்றுக்கு தான்,
ஆனா ஒன்றுதான் எனக்கு வந்தது. ஐயா அந்த மணி ஒன்றுதான் வந்தது, ஒன்றுதான் என் சொன்னது.
ஒன்று தான் உங்களுக்கு வந்த மன்னிப்புடன்.
ஆனால் அந்த 2-3 இடத்தை ஊகிச்சேன்னு சொல்றேன், இருக்கலாமோ.
அது அது வேற ஒரு பேரை
யா யா
வாணி இன்றைக்கு சேருடைய நிகழ்ச்சி இருக்கா?
அவன்ட பொறாமை கொண்டு வர வீட்டுக்குள்ளே போகக்கூடாதான்.
ஆ
பொறாமை பொறாமை.
பொறாம. சரி. வாணி அக்கா மன்னிப்புடன் ரெண்டு வர போறோம் அடுத்த தடவை.
இங்க நான் ஒரு சமையல் குறிப்பு, பீட்ரூட் அவிச்சு வச்சிருக்கிறேன், சரியோ?
பீட்ரூட் என்ன?
அதுக்கே என்ன தடியெல்லாம் போட்டு கிடக்கு.
அது அந்த பீட்ரூட் இல
இல்ல இல்ல
அது வந்து அவிச்சு போட்டு சின்ன சின்ன வெட்டிட்டு வெங்காயம் மிளகாய் புளி போட்டு சம்பல் மாதிரி செய்ய நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.
ஏனம்மா பீட்ரூட்டை அவிக்காமலும் சம்பல் செய்யலாம், நல்ல டேஸ்டா இருக்கும்.
ஆமா ஆமா, பச்சையா செய்யறது நல்லது.
ஸ்கொயர் பண்ணி போட்டு வெங்காயம் மிளகாய் போட்டு
இருக்கும்.
நல்லா இருக்கும். பச்சையா தயிர் விட்டா.
அது வந்து எனக்கு வந்து ஸ்க்ரேப் பண்றதை விட எனக்கு கை ஒன்றரை கை, அப்ப அவிச்சிட்டு வெட்டுறது ஈஸியான்னுட்டு அவிச்சிட்டு வெட்டுறது.
ம். சரி சரி.
அரை கையை வாடகை கொடுத்துட்டீங்களே.
அரைக்கை எனக்கு கிளாஸ் வெட்டினத்தால சொல்லியக்கா கை வந்து வலக்கை வலி.
ம். சரி சரி.
ரைட்டு.
ஓகே ஓகே.
ஏன் நீங்கள் அவிச்சே சென்சரில் இருக்க விற்கிறார்களே.
அது வந்து ஓகானிக்கா இருக்காதுன்னு இந்த புருஷன்.
அது டேஸ்ட் இருக்காது. நானும் அது வேண்டதே இல்லை.
ஆ
இன்றைக்கு விடிய நான் இப்ப சமைச்சேன்னா சமைக்கல நான் நேவி சக்காவை நினைச்சேனா.
ஏன்
பைத்தங்க பைத்தங்க
மழை விட்டாலும் தூவான
சரி, என்னோட நீங்க
தேவி சட்டி மறக்க மாட்டினோம் பைத்தங்க.
நிற்காது.
எப்படியாவது என்ன
மழை விட்டாலும் தூவான நிற்காது.
ஊர்ல போனாலும் என்ன பற்றி நினைப்பியதான் பைத்தங்காயன்னு சொல்லி பைத்தங்காய்
போலன் போலன்
அதுதான்.
அதுதான்
ஓமோ,
தேவி செஞ்சி நான் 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 படிக்கிற காலத்துல என்னை ஸ்கூல்ல பைத்தங்க என்ன கூப்பிடுற.
தேவிசக்கார
அவ்வளவு மொத்தம்
அவ்வளோ மெல்லிசன் காண்டி
ஏன் அவ்வளவு மெல்லு சேர்ந்து பைத்தங்க தான் கூப்பிடுற.
அவ்வளோ மெல்லிசு. சரி சரி, சில ஆக்களை கொத்தவரங்கன்றது.
மெல்லியாக்களை விட கட்டியாக்களை அந்த கொத்தவரங்க.
கொத்த என்னத்தை சொல்றீங்க
அது கட்டையாக
இல்லை இல்லை
வாணி?
கொத்தவரங்காய் இந்த அளவு தானே.
கொத்தவரங்காயும் அந்த மெல்லிசுக்காக கொத்தவரங்காய் போல உடம்பு ஆலை என்று நாகேஷ் பாடுவார்.
பைத்த
காட்டுலயே ஒன்று இருக்குல்ல
கொத்தவரங்காய் போல உடம்பு அலை.
பைத்த
காட்டு.
சின்ன தானே சொல்றோம் நீங்க கொத்து அரை கொத்துன்னு சொல்லி நஞ்சில வேற என்ன அரை
இல்லை இல்லை அது வர்றது. இது கொத்தவரங்காய் அந்த மெல்லிசுக்காக.
பைத்தங்க
அப்போ
என்ன
கொத்தவரங்காய் இந்த அளவு தானே.
உடம்பு.
பைத்தங்கான்னு தான் சொல்றோம்.
அப்ப வாணி வாழைத்தண்டு வாழைத்தண்டு போல உடம்பு அலே.
வாழைத்தண்டு போல உடம்பு அண்ணே. ஆ எல்லாம் வருது தானே.
ஓ.
பூசணிக்காய் சொல்ற ஆக்களை பூசணிக்காய் மாதிரி இருக்கும்.
உடம்பு கூடுனோட.
குண்டை இருந்தா சொல்லுவேன்.
இல்லை ஒவ்வொன்றுக்கும் இருக்கு. இப்போ குண்டு கத்திரிக்காய்ன்னு சொல்கிறது.
என்ன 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 சொல்றேன் நிறைய சொல்லி நான் நுழம்புன்னு சொல்லுவேன். நம்ம எங்களை ஸ்கூல்ல படிச்ச பெரிய அக்காக்கள் என்ன நுழம்புன்னு தான் சொல்றேன். நுழம்பு எத்தனையோ வட்டங்கள் கிடக்கு.
உடம்பு பூசணிக்காய்
எனக்கு ஜில் வண்டு சில்வண்டு.
என்ன ஏன்
சில்வன் என்ன நேரம் இதஞ்சு கொண்டிருக்கிறோ.
ஓ வகுப்பில் எந்த நேரமும் கதைப்பது இதரும் ஆசிரியர் தான் பேர் வச்சது, ஆண் ஆசிரியர்.
ம் ம்.
நாங்கள் படிக்கல கொக்கின்ல உரும்புராயிலிருந்து ஒரு ஃபேமிலி ஒன்றுல நான் மூன்று பொம்பளை, ரெண்டு பொம்பளை பிள்ளை, ரெண்டு பொடியங்களும். அவை வந்து வாணி ஃபேமிலி அந்த இலங்கை ஃபேமிலி மாதிரின்னு சொல்லாய் நம்ம அவன் அந்த என்னன்னு சொல்றோம், அவன் பிளட்டுகள் ஏனென்றால் எல்லாம் ஒரு சாரி வித்தியாசம் வாணி. மாம்பழம் என்று தான் சொல்றது அவைய அந்த ஃபேமிலியே.
அது அந்த அந்த காலத்துல இவியல் ஆங்கிலேயர் நெகிரோ இருக்கிறாங்க.
இவங்க என்ன சொல்கிறது? பேர்கரா பேர்கர் ஏதோ ஒன்று சொன்னீங்க.
பேகர் பேகர்.
பேகர் மட்டும் சொல்ல இயலாது.
இல்லையா?
பேகர் இது அதுவும் அப்படியும் இல்லை, பயங்கர நிறம் வாணி.
இல்லை வேறு என்ன சொல்கிறது?
அந்த ஃபேமிலி மட்டும்.